வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த பதிவில் மாதாந்திர ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு இந்த மாதம் ஜனவரி மாதம் எப்பேற்பட்ட நட்பலனை ஏற்படுங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். மீன ராசி உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். உங்களுக்கு முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ராசியாக நீங்கள் அமைய போகிறீங்க. உங்களுடைய ராசியில் ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய அபிலாசைகள் ஏற்படுத்தி விடுவார். அவர் எதுலேயுமே ஒரு ஆசைப்பட வைப்பார். புதுசாக அதை செய்யலாமா, புதுசாக இதை பண்ண போகிறோம், தொழிலை அந்த முதலீடு பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமாங்கிற ஆசையை ஏற்படுத்துவார். ஒரு திடீர்னு எதுலேயுமே ஒரு இன்வால்வ் ஆகக்கூடிய ஆசையை தூண்டி வைப்பார் அந்த ராகு பகவான். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் ஜென்மத்தில் சனி பகவான் உள்ள வரனால எதுலேயுமே தூண்டி விட்டு அதில் ஒரு சுழற்சி வலையில் போய் நீங்கள் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்களா, உங்களுடைய லாபாதிபதியும் அந்த சனி பகவான் தான், உங்களுக்கு விரையாதிபதியும் அந்த சனி பகவான் தான். லாபத்தை அவர் விரயமாக்கிடுவார். இந்த ராகு பகவானும் சனி பகவானும் ஒரே டிகிரியில் வரும்போது அது உங்களுக்கு ஒரு கவனமாக நீங்கள் இருக்கணும். எதுலேயுமே பணத்தை போய் தொலைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பணத்தை நீங்கள் கவனமாக கையாளணும். புதுசாக போய் அகலக்கால் வைக்கிறேன்னு எதுலேயுமே போய் உள்ளே நுழைச்சி அதில் போய் நீங்கள் சிக்கக்கூடாது. நாலாம் அதிபதி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒரு 5ஆம் தேதி வரைக்கும் சங்கமிக்கிறனால வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். ஒரு வாகனத்திலேயோ புதுசாக வாகனம் வாங்க சார், வாங்க முடியுமா அப்படின்னா அற்புதமான பலாபலன் ஏற்படும். புதுசாக இடம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். புதுசாக வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது ஒரு கவனமாக தான் நீங்கள் அதில் முதலீடு பண்ணி ஒரு கவனமாக நீங்கள் கையாளணும். ஏன்னா ஜென்ம சனிக்குள்ளே நீங்கள் அடிக்ட் ஆக போகிறனால சனி பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அற்புதமான பலாபலன் ஏற்படும். ஜனவரி மாதத்தில் உங்களுடைய தனாதிபதி, தன பாக்யாதிபதி பஞ்சஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல அவர் நீச்சமாக இருக்கனால ஒரு பூர்வீகத்தினால ஒரு இடம் இடத்தை வாங்குறதுல நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இடம் ஒரு சகோதரனால் ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல்களை ஏற்படுத்தும். சனி இந்த செவ்வாய் நீச்சமாகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு ஒரு சகோதரனால் ஒரு விரயத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். சமுதாயம் மூலியமாக ஒரு இடைஞ்சலவே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். மனைவினால் ஒரு இடைஞ்சல், ஒரு இன்னல்களை நீங்கள் சந்திப்பீங்க. கூட்டாளினாலையும் உங்களுக்கு ஒரு இடைஞ்சல் சர்க்கிளாகவே தான் இருக்கும். எதுலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை மேலே நீங்கள் காணப்படுவீங்க. மனைவி கிட்ட ஒரு ஒரு கவனமாக ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா திடீர்னு ஒரு அதனால் ஒரு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிரும். உங்களுடைய 6ஆம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் தான் அவர் வந்து அந்த உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருப்பார். உங்களுடைய 6ஆம் அதிபதி தொழிலில் வந்து திக்பலமாக இருக்கனால அந்த சூரியன் வந்து தொழிலில் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்பீங்க. புதுசாக தொழில் வந்து ஆரம்பிக்கணும்னா அதில் கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். இருக்கிற தொழிலவே வந்து நீங்கள் அதை சிறப்பாக செஞ்சு அதனால எந்த கேன்வாஸ் பண்ணி அதில் முன்னேற முடியுமாங்கிறத முயற்சியால் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் என்று கூறிக்கொண்டு எதுலேயுமே ஜாக்கிரதையோட நிதானத்தோடு நீங்கள் கையாளணும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் கே. முத்துக்குமார். வாழ்க வளமுடன்.